பிரியமானவர்களே, எப்பக்கமும் நெருக்கமும் ஒடுக்கமுமாய் இருக்கிறதா? பிரச்சனைகள் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறதா? கடன் பிரச்சனைகள், மனிதர்கள் என்று ஒரு சில காரியங்கள் உங்களை ஒடுக்கிக் கொண்டே இருக்கிறதோ? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு பேசவிருக்கிறார். ஏசாயா 19ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், ஒடுக்குகிறவர்களின் நிமித்தம் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள், அப்பொழுது அவர்களுக்கு ஒரு இரட்சகனையும் ஒரு பலவானையும் அனுப்பி அவர்களை விடுவிப்பார். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீ ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது உண்மைதான், நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறது உண்மைதான். உனக்காக ஒரு இரட்சகனை, ஒரு பலவானை நான் அனுப்ப போகிறேன், அவர்கள் உன்னை விடுவிப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் யாருக்காக ஆண்டவர் பலவானையும் இரட்சகனையும் அனுப்புவது மாத்திரமல்ல, அவர்களை அந்த பிரச்சனைகளிலிருந்தும் ஒடுக்குதலிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் விடுதலை ஆக்குவார் என்று சொன்னால், யார் ஒருவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களைத்தான் ஆண்டவர் ரட்சிக்க விடுவிக்க இறங்கி வருவார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்டார்கள். அப்படி ஒடுக்கப்படுகிற நேரத்தில் அவர்களுடைய பெருமூச்சு ஆண்டவரை நோக்கி வந்தது. ஆண்டவரே, எங்களை எப்படியாவது விடுவித்தருளும் என்று அவர்கள் வாயினால் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் இடுகிற பெருமூச்சை கேட்டு ஆண்டவர் அங்கே ஒரு இரட்சகனாகிய மோசேயை அனுப்பினார். இன்றைக்கு உங்களுடைய ஒடுக்குதலையும் அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் ஒடுக்கப்படுகிறது அவருக்கு தெரியும். எந்த மனிதரால் ஒடுக்கப்படுகிறீர்கள் என்று அவருக்கு தெரியும். எந்த பிரச்சனையினால் ஒடுக்கப்படுகிறீர்கள் என்று அவருக்கு தெரியும். அவர் உங்களை விடுவிக்க போதுமானவர். ஆனால் எப்பொழுது விடுவிப்பார் என்றால், ஏன் நான் இவ்வளவு ஒடுக்கப்படுகிறேன், ஏன் எனக்கு இவ்வளவு போராட்டங்கள் என்று ஏன் என்று கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே எனக்காக ஒரு இரட்சகனை அனுப்பும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்க மோசேயை அனுப்பினீரே, அதே போல என்னுடைய ஒடுக்கத்தை மாற்ற ஒரு இரட்சகனை அனுப்பும், ஒரு பலவானை அனுப்பும், என்னை விடுதலையாக்கும், அல்லது நீரே இறங்கி வந்து என்னை விடுவியும் என்று நீங்களும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது அவர் உங்களுக்காக இறங்கி வந்து உங்களை விடுவிப்பது நிச்சயம். ஆகவே ஒடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேனே என்று புலம்புவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே எனக்காக நீர் வந்து என்னை விடுதலையாக்கும் என்று உங்களுடைய ஜெபத்தை மாற்றி பாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு பதில் கொடுப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.